ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதகஸ்வாமின் அசாத்தியம் தபகம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதற்கு மை குருநாதர் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம் என்னும் அற்புத முறையை உருவாக்கிய ஜோதிடத்தின் ALP ஜோதிடத்தின் தந்தை திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி அற்புதமான ஒரு கேள்வி. ALP ஜோதிடர், ALP ஜோதிடர், முதல்ல ALPனா என்ன? ஏன் எல்லாரும் படிக்கணும்? படிக்கிறதுனால என்ன? ஏதோ உங்ககிட்ட வரோம், பார்த்துட்டு போகிறோம், அவ்வளவுதானே, எனக்கு எதுக்கு தேவை அப்படிங்கிறது. அச்சய லக்ன பத்ததி. அக்ஷயம்னா வளருதல், லக்னம்னா தோற்றம், பத்தத்தின முறைப்படுத்தப்பட்ட. எல்லா ஜோதிட முறைகளிலுமே இது வந்து ALP சற்று மாறுபட்டு நிற்குது அப்படின்னா இன்றைய நவீன உலகத்துக்கு அப்டேட்டட் வெர்ஷனாக இருக்குது. ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஒரு அளவுக்கு அப்படின்னு இல்லை, நன்றாக அக்யூரசியை போய் தொட்டு இந்த நேரத்தில் இந்த பிரச்சனைகள் தான், இது நடக்கும் நடக்காது அப்படிங்கிறத சொல்லிடலாம். அதில் ரெண்டு. மூன்றாவது, இப்படி ஒரு முறை 10 வருடத்திற்கு ஒரு முறை லக்னம் மாறும். என்னது லக்னம் மாறுமா அப்படின்னு கேள்வி வரும். பிறப்பு லக்னம்னு ஒன்று இருக்குது. வயதோட்டப்படி, நம்மளுடைய வயதோட்டப்படி தான் நம்ம வாழ்க்கை. நம்ம 10 வயசில் நம்ம தேவை வேறு, 20 வயசில் ஒரு தேவை, 30 வயசில் ஒரு தேவைன்னு இந்த 100 வயது 120 வயது இந்த ஆயுள் பாவத்தை பிரிச்சிருக்காரு. அப்போ அந்தந்த வயதோட்டப்படி அந்தந்த தேவைகள் கண்டிப்பாக நிறைவேறுமா? எல்லாருக்குமே அந்த வயதோட்டப்படி அந்த ஆசை தாங்க வரும். ஆமாம், உங்களுக்கு மாத்திரம் என்ன ஸ்பெஷல்னா ஜென்ம லக்னத்தையே வச்சுட்டு சொல்ல முடியாதானே. இந்த வயதோட்டப்படி அந்த நேரத்தில் அந்த தேவையை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ள முடியுமா? ஆமாம், 20 வருட காலம் மிகப்பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன், திடீர்னு என்னுடைய பிஸ்னஸில் மிகப்பெரிய லாஸ் அப்படின்னு வந்து நின்னார் ஒரு கஸ்டமர், ஜானகிராமன்னு பேர், கோவையில் இருக்கார். பெரிய பிஸ்னஸ், யான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கார். ஒரு 3 வருஷம் அவருடைய 20 வருட அனுபவம் என்ன ஆச்சு? பெருசாக எனக்கு எல்லாமே தெரியுமே. அவர் அட்சய லக்னம் தனுசு லக்னத்துக்கு மாறிச்சு. 3 வருடம் அவருடைய தொழிலை ஜீரோ கொண்டு போய் நிறுத்திடுச்சு. அப்போ இந்த வயதோட்ட லக்னம் என்ன சொல்லுது உங்களுக்கு? நீங்கள் எங்கே முன்னாடி போகலாம், எங்கே போகக்கூடாதுங்கிற விஷயத்தை கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். இந்த நேரம் எனக்கு இப்படித்தான் இருக்குமாங்கிறத முடிவு பண்ணுறதை ALP கண்டிப்பாக சொல்கிறோம். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தாங்க. ஏன் படிக்கணும்னு கேட்குறீங்க இல்லையா? உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தானே, என் கையிலையா? என் பாதையை நான் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் இல்லையா? தேர்ந்தெடுத்து கொள்வது நம் கையில் தான். ஜோசியர்கிட்ட போகிறீங்க, என்ன படிக்கலான்னு ஒரு கேள்வி கேட்குறீங்க, அவர் ஒரு 4 சப்ஜெக்ட் சொல்கிறார். இவருக்கு வந்து இந்த சப்ஜெக்டெல்லாம் படிக்க முடியுங்கன்னு. இதில் அந்த சப்ஜெக்டை தேர்ந்தெடுக்கிற பொறுப்பு உங்களுக்கு தானே ஜோதிடரா. 10 ஜாதகத்தை கொடுக்குறீங்க பொருத்தம் பார்க்குறதுக்கு, எல்லாத்தையுமே பார்த்து இது 10க்கு 8க்கு இருக்குது, இது 10க்கு 7 இருக்குன்னு சொல்லிடுறாரு.
எல்லா தோஷம் சாமியம் எல்லாம் பார்த்து வயதோட்ட லக்ன அடிப்படையிலும் பார்த்து எல்லாத்துலேயுமே இந்தந்த ஜாதகம் இந்தந்த வகையில் நல்லா இருக்குங்கிறத ஜோதிடர் சொல்லிடுறாரு. இந்த பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்கிறாரா? இல்லையே. அங்கே தீர்மானிக்கிறது நீங்கள் தானே. அந்த தீர்மானம் உங்களுக்கு சாதகமாக பாதகமாங்கிறது உங்கள் கையில், ஜோதிடர் கையில் கிடையாது. எல்லா விஷயங்களுமே ரெண்டு பாதைகள் இருக்குது இல்லையா? எல்லா இடத்துலையும் ரெண்டு முடிவுகள், ரெண்டு பாதைகள் இருக்குது. இல்லை எந்த பாதைங்கிறத யார் தீர்மானிக்கிறது? யார் கையில் இருக்குது? நம்ம கையில் தான் இருக்குது. ஜோதிடர் உங்களுக்கு வழிகாட்டி, ஜோதிடம் உங்களுக்கு வழிகாட்டி தான். 100% சயின்டிஃபிக்காக அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டது தான். கிரகங்களுடைய தாக்கம் மனிதர்களுக்கு இருக்கும்னு அறிவியல் பூர்வமாக தீர்மானிக்கப்பட்டது. ஜோதிடம் ஒரு திசை காட்டும் நபராக கூட ஜோதிடர் இருக்கார். ஒரு திசை காட்டும் நபர். ஜோதிடம் அந்த பணியை செய்கிறது. வழிகாட்டுங்கிற என்ன என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கிற, சரி ஜாதகத்தையாவது எடுத்து பார்ப்போமே, என்ன தான் சொல்லுதுன்னு பார்ப்போம் போகலாம். அப்படி அந்த வழிகாட்டுதலாக உங்கள் ஜாதகம் இருக்கும். வாழ்க்கையில் தொழில், வேலை, படிப்பு, திருமணம், வீடு, வாசல், நோய் தாக்கம், குழந்தைகள் நலம், குழந்தை பிறப்பு பற்றிய விஷயங்கள், உங்கள் கர்மாவினை பற்றியது, பதவி கிடைக்குமா, வெற்றி பெறுவேனா, எத்தனை இருக்குது. இதை அத்தனையும் நமது கேள்விகளாக இருக்குது. கடன் வாங்கலாமா, கடன் வாங்கக்கூடாதா, கடன் வாங்கினா சிக்கிடுவேனா, இப்படி எல்லா விஷயங்களிலுமே நாம் முன்பின் ஆலோசனை செய்து செய்கிறோம். பண்ணுங்கன்னு சொல்கிறாரு, பண்ணினா சிக்கிடுவீங்கன்னு சொல்கிறாரு, வேறு வழியில் நான் கடன் வாங்குறேன்னு வாங்குறது உங்கள் கையில், ஜோதிடர் கையில் இல்லை. அப்போ கடந்த காலம் உங்களுக்கு தெரியும், ஏன்னா தாண்டி வந்துட்டீங்க. நிகழ்காலம் பார்த்துட்ருக்கீங்க, எதிர்காலம் என்னங்கிற கேள்வி நமக்கு இருக்குது இல்லையா? இன்றைக்கி என்ன சாப்பிட்டேன், இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியும். அப்போது இதுக்கெல்லாம் எப்படி பலன் தருகிற போகிறது, நாளைய நிகழ்வு என்ன, அடுத்த வருஷம் எனக்கு எப்படி இருக்கும், அடுத்த மாதம் ஒரு 45 நாட்கள், வருகின்ற 45 நாட்கள் எனக்கு எப்படி இருக்கும், ஒவ்வொரு 45 நாட்களும் உங்களுக்கு ஜோதிடம் பார்த்து கொண்டே உங்களால் ஜோதிடருக்கு இது பண்ணிகிட்டே இருக்க முடியுமா? அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறப்ப ஒவ்வொரு 45 நாட்கள், ஒவ்வொரு 5 நாட்கள் இன்றைய நாள் என்னோடது எப்படி இருக்குது, அந்த காலத்து ராஜாக்களெல்லாம் டெய்லி ஜோதிடம் பார்த்து இன்றைய நாள் எப்படி இருக்குது, போருக்கு போகலாமா வரலாமா பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்றைக்கும் மிகப்பெரிய அளவில் இருப்பவங்க கூட ஒரு ஜோதிடர் அப்பாயிண்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. நம்ம அப்படி வச்சுக்க முடியுமா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஜோதிடத்தை நமதாக்கி கொள்ளலாம். கற்றுக்கிறதுனால ஒன்றும் கெட்டு போகிறதில்லை, ஒரு முறை படித்து தான் பாருங்களேன் அப்படிங்கிறது தான் என்னோட கோரிக்கை. கிரக மாற்றம் எப்படி இருக்குது, எனக்கு கிரகம் மாறிச்சுன்னா எப்படி இருக்குது, எல்லாமே பார்க்குறோம். அப்படி என்னோட வாழ்க்கையை நான் அறிந்து கொள்ள ரொம்ப, ஏன்னா ஜோதிடம்னா பெரிய மேத்தமேட்டிக்ஸ்ன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, இல்லை. அச்சயலக்ன பத்ததி ஜோதிடம் அப்படி உங்களுக்கு அமைக்கவில்லை. அச்சயலக்ன பத்ததி ஜோதிடம் ரொம்ப சுலபமாக ஒரு 8வது படிக்கிற பையன் படிச்சுட்டாங்க. தமிழ்வாணன் ஒரு பையன் படித்தான்.
ஒரு 9th படிக்கிற ஒரு பொண்ணு படித்தது, அதுகளுக்கு புரிஞ்சிடுத்து. அவங்களுக்கே புரியறப்ப நமக்கேன் புரியாது? எனக்கெல்லாம் ஜோதிடம் பற்றி ஒன்றும் தெரியாது, கிரகம் தெரியாது, நட்சத்திரம் தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் தெரிய வேண்டாம். தெரியாமல் வந்தீங்கன்னா அழகாக படிச்சுடலாம். எதையாவது புஸ்தகத்தெல்லாம் படித்து யூடியூப்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா குழப்பம் இல்லையா? எதுவும் பிளாங்க் சிலேட்டாக வந்தீங்கன்னா அற்புதமாக படித்து கொள்ள முடியும். ஒரு விஷயம், உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்துல இது மாற்றத்தை கொடுக்குங்க. நான் கண்டிப்பாக சொல்கிறேன், கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா முதல் வேலை காலையில் 4:30 எந்திரிச்சு உட்காரணும். 4:30க்கு கிளாஸ் ஆரம்பம்னா நீங்கள் 4 மணிக்கு எந்திரிச்சாகணும். குளிக்கிறீங்க இல்லை, ஒரு மூஞ்சி கை கால் அலம்பி முகம் ஃப்ரெஷ்ஷப் ஆகி வந்து உட்காரணும். அதுக்கப்புறம் அதுவே குளிச்சுட்டு உட்காருன்னு மாற்றிடும். இந்த 4:30க்கு எழுதல் அப்படிங்கிற விஷயமே ஒரு மாற்றம் தானே. அந்த மாற்றத்தை இந்த அட்சயலக்ன பத்ததி ஜோதிடம் உங்களுக்கு தருது. மே 11ஆம் தேதி ஒரு வகுப்பு ஆரம்பமாகுது. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இது ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்கிறதுல எனக்கு எள்ளளவும் சந்தேகமில்லை. ஜோதிடத்தின் மேலே உங்களுக்கெல்லாம் நம்பிக்கை இருப்பின் கற்றுக்கிட்டு தான் பார்ப்போமே. ஏன்னா ஜோதிட ஆர்வலர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. கற்றுக்கிட்டு தான் பாருங்களேன், ஒரு முறை படித்து பாருங்கள். இந்த அட்சயலக்ன பத்ததி ஜோதிடம் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்தில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதை பற்றிய விவரங்கள் நம்மளுடைய இங்கே வர இந்த நம்பரில் போட்டு தெரிஞ்சு கூப்பிட்டு கேளுங்க. வகுப்பின் விவரங்கள், வகுப்பு கட்டண விவரங்கள், எப்படி ஜூமில் தான் வீட்டில் இருந்த மாதிரியே படிச்சுக்கலாங்க. நீங்களும் ஜோதிடராக முடியும். வீட்டிலிருந்த மாதிரி படித்து கொள்ளுங்கள். உங்களை நேரில் வாங்கன்னு கூப்பிடல, ஒன்றே ஒன்று கேட்குறோம், காலையில் சீக்கிரம் எந்திரிச்சிருங்கன்னு. பிரம்ம முகூர்த்த மகிமைகள் எல்லாம் சொல்லியிருக்கோம். பிரம்ம முகூர்த்த ஜோதிட வகுப்பு இது ஒன்று தான். கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்தில் இந்த அட்சயலக்ன பத்ததி ஜோதிடம் உங்கள் வாழ்வை மாற்றுவதாக இருக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. வாருங்கள், ஒரு முறை அட்சயலக்ன பத்ததி ஜோதிடத்தை படித்து தான் பார்ப்போமே. வாருங்கள், மே 11 உங்களுக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கும் உங்களை கைட்லைன் பண்ணுறதுக்கும் நான் இருக்கேன். வாங்க படித்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.